அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது, இன்று இரவுக்குள் இந்த வார்த்தையை ஒரே ஒரு முறை எழுதி பாருங்கள், நீ என்ன கேட்டாலும் ஐந்து நிமிடத்தில் கிடைத்துவிடும். இந்த வீடியோ பகுதி நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் வீடியோவா உங்களுக்கு இருக்கும். இது ஆன்மீகம் சம்பந்தம் இல்லை. அதற்கு பதிலாக நம்ம மனதோட சக்தியை பயன்படுத்தி நமக்கு தேவையானவற்றை அடைகிறது எப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போறோம். முதல்ல லா ஆஃப் அட்ராக்ஷனா என்ன அப்படின்னு தெரியாதவங்களுக்காக ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுக்குறேன். நம்ம எல்லாருமே கடவுளோட குழந்தைகள் தான். இதை எல்லாருக்குமே தெரிந்த விஷயங்கள் தான். அப்படிப்பட்ட நமக்கு இருக்கக்கூடிய சக்திங்கிறது நம்மளோட மனம் தான். நம்ம மனதால ஒரு விஷயத்தை நம்மளால நினைக்க முடியும், கற்பனை பண்ண முடியும் அப்படின்னா அந்த விஷயத்தை நம்மளால அடையவும் முடியும். உங்களுக்கு தெளிவா சொல்றேனே, ஒரு விஷயத்தை உங்களால கற்பனை பண்ண முடியும் அப்படின்னு இருந்தா அந்த விஷயத்தை உங்களால அடையவும் முடியும். Because ஒவ்வொருத்தருடைய கற்பனைக்கும் ஒரு லிமிட் இருக்கு, லிமிட் இல்லாமல் இருக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், என்னால் நடுக்கடலுக்குள்ளார என்ன இருக்கு அப்படின்னு என்னால் கற்பனை பண்ண முடியாது. ஏன்னா எனக்கு அது எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. ஆனால் ஒரு சில பேர் கொஞ்சம் இந்த டிஸ்கவரி சேனலாக பார்த்தவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நடுக்கடலுக்குள்ளே இந்த மாதிரியான மீன் வகைகள்லாம் இருக்கும், இல்லை இப்படி தான் இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும் போது அவங்க அதற்கு தகுந்தாற் போல கற்பனை பண்ணுவாங்க. இப்போ அவங்களுக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம் இப்படி இருக்கும். ஏன்னா நமக்கு என்ன தெரியுமோ நம்மளோட கற்பனை வளன் அதை விட ஒரு பத்து மடங்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ நம்ம நமக்கு தெரிந்த விஷயத்தை நம்ம நம்ம இப்போ அதை ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம அந்த நிலையில தான் இருக்கிறோம். இப்போ நான் நடுக்கடலில் போகக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டியில தான் இருக்கேன். நான் நினைச்சா நாளைக்கே நடுக்கடலில் போய் அந்த இடத்த பார்ப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட முழு நம்பிக்கையோட அவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த நடுக்கடலில் இருக்கக்கூடிய அந்த கடலுக்கு போகக்கூடிய வழிகள், வாய்ப்புகள் எல்லாமே அவங்களுக்கு ஒன் பை ஒன்னா கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ அதை அவங்க பயன்படுத்துனாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்க ஆசைப்பட்ட மாதிரி நடுக்கடலுக்குள்ள போவாங்க. இவ்வளவுதான். நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தை தொடர்ந்து இப்போ உங்ககிட்ட இருக்குன்னு உணர்வு பூர்வமா நீங்க நினைக்கிறீங்க. ரொம்ப சிம்பிள், எக்ஸ்ட்ரீம் ஃபீலோட நீங்க பண்ணும்போது அது உங்க ஆழ்மனதில் பதிந்து, ஆழ்மனதில் ஒரு விஷயம் பதிஞ்சா அது நடத்தி நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். இவ்வளவுதான். நம்மளோட நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஆழ்மனதில் பதியுமான்னு கேட்டால் கண்டிப்பா அப்படி பதியவே பதியாது. இங்கே இவ்வளவுதான் விஷயமே. ஏன்னா நம்ம ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபதாயிரம் எண்ணங்கள் நமக்கு வரும். அந்த அறுபதாயிரம் எண்ணங்களுமே நம்ம ஆழ் மனதில் பதியாது. அதுல எந்த எண்ணங்கள் பதியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த எண்ணம் ரொம்ப உணர்வு பூர்வமா இருக்கோ அந்த எண்ணங்கள் தான் உங்க ஆழ் மனதில் பதியும். ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனதில் நிறுத்தி உணர்வு பூர்வமாக அதை நிறுத்தி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா உங்களோட ஆழ் மனதில் அது பதியும். எப்படி உணர்வு பூர்வம் அப்படிங்கிறது, அதில் ஏதாவது ஒரு ஃபீலிங்கை ஆட் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்காக பண்ணுறீங்க. இப்போ எனக்கு ஒரு ஒரு கோடி ரூபா தேவைப்படுது. அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என் கையில் இப்போ ஒரு கோடி ரூபாய் இருக்குது. ஸோ என் ஆசை, என்னோட தேவை அந்த ஒரு கோடி ரூபாய் என் கையில் இருந்தால் நான் எவ்வளோ சந்தோஷமாக மாறுவேன். அந்த சந்தோஷம் அந்த ஃபீலோடு அதை பண்ண ஆரம்பிக்கணும். Because நான் அதுதான் கேட்டேன், என் வாழ்க்கை அதுதான். Because இப்போ அந்த பணம் என் கையில் இல்லாதனால தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நான் படக்கூடிய எல்லா கஷ்டங்களையுமே அந்த பணம் தீர்க்க போகுது அப்படி தீர்க்க போகக்கூடிய பணம் என் கையில் வந்துருச்சு. என்னை யார் யாரெல்லாம் தப்பாக பார்த்தாங்களோ, என்ன முடியாது, எனக்கு கிடைக்காது, நான் ஒன்றும் இல்லாதவன், நான் லாக்கி இல்லாதவன் அப்படின்னு நினச்சாங்களோ, அவங்க கண்ணு முன்னாடிலாம் நான் இல்லை, என்னாலையும் முடியும், என்னாலையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையில நான் இருக்கேன் அப்படின்னு என் மனம் அதை உள்வாங்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த சந்தோஷம் வரும் இல்லைங்களா? அந்த சந்தோஷம், ஒரு வெறி, கோபம், இந்த மாதிரியான உணர்வுகள் இருக்குல்ல, இந்த உணர்வுகளோடு அதை நான் நினைக்கிறேன், அவ்வளோதான். இப்போ அந்த ஃபீலோட நான் எவ்வளோக்கு எவ்வளோ நினச்சி எவ்வளோ நேரம் அந்த எண்ணத்தோட இருக்கிறேனோ அவ்வளோ வேகமாக என் ஆழ் மனதில் பதியும். இதுவே நான் தொடர்ந்து இந்த எண்ணங்களோட இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆக ஆரம்பிக்கும், என்னோட ஆழ் மனம் வந்து இந்த பிரபஞ்சத்தோட கலக்க ஆரம்பிக்கும். பிரபஞ்சத்தோட கலக்க ஆரம்பித்து நான் கேட்ட ஆசைப்பட்ட விஷயத்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து எனக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். பிரபஞ்சத்திட்ட கொடுக்கறதுனா எப்படி, ஒரு கோடி ரூபாய் கேட்டேன்னா கூரை பிச்சுகள் கொடுக்காது. ஆனால் நான் அதே எண்ணத்தோட இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட டைம்க்கு அப்புறம் என்னை சுற்றி பார்க்குறப்ப அது சம்மந்தமாக நிறைய விஷயங்களை நான் ஈர்த்திருப்பேன். அது சம்மந்தமான ஆட்களை ஈர்த்திருப்பேன். அது சம்மந்தமான ஜாப்ஸ் எனக்கு வந்திருக்கும். நான் பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே அந்த ஒரு கோடி சம்மந்தமாகவே இருக்க ஆரம்பிக்கும். அப்போ அதை அடையிறதுக்கான வழிகள் கிடைக்கும். அந்த வழிகளை நான் யூட்டிலைஸ் பண்ணும்போது நான் நினைத்து நடக்கும். நல்லா சொல்கிறேன், இந்த உலகத்தில் சாதித்த அத்தனை பேருக்குமே நீங்கள் எலான் மஸ்க் எடுத்துட்டீங்க, உலக கோடீஸ்வரர் லெவலில் இருக்கக்கூடிய அவரும் இதை தான் பயன்படுத்தியிருக்கார். ஸோ இருக்கக்கூடிய எல்லாருமே பயன்படுத்தின முறையை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இது ஸ்விட்ச் வேர்டு முறை. ஸ்விட்ச் வேர்டுங்கிறது ஒரு மந்திர வார்த்தை தான், வேற ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா Om க்ரீம் அப்படின்னு நம்ம ஒரு மந்திரம் சொல்கிறீங்களா, நம்ம சித்தர்கள் வந்து அந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி சக்தி ஏற்றிருக்காங்க. அதே மாதிரியான ஒரு மந்திர வார்த்தை தான். இந்த மந்திர வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல கண்களை மூடிக்கிட்டு நைட்டுக்குள்ளார பண்ணுங்கள். நைட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை, நைட்டு கொஞ்சம் முன்னாடி கண்களை மூடிக்கிட்டு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து உங்களுக்கு என்ன தேவையோ அந்த எண்ண அலைகளோட உட்காந்து அந்த ஃபீல், அந்த உணர்வோட உட்காந்து இந்த வார்த்தையை மந்திரம் போல சொல்லணும். இது ஆங்கிலத்தில் தான் வருமே, bring magic take charm clients. இதை திரும்ப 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 மனசுக்குள்ள அப்படியே சொல்லிட்டே நீங்கள் என்ன வேணுமோ அதில் உங்களுடைய மனதை நிறுத்தி பண்ண ஆரம்பிங்க. எந்த அளவுக்கு நீங்கள் இதை ஹெவியாக பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் ஆழ் மனதில் பதியும். நீங்கள் ஒரே நாளில் பதிகிற அளவுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுறதோட பண்ணீங்கன்னா ஒரே நாளில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது அடையிறதுக்கான வழிகள் காமிச்சிடும். ஆனால் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது ட்ராமாட்டிக்கலாக கேட்கக்கூடாது. அதாவது நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் என்ன கேட்டாலும் நடக்கவே நடக்காதுங்கிற விஷயத்த, செத்து போனவங்க உயிரோட வரணும், இயற்கைக்கு புறம்பான விஷயங்களையோ இல்லை வந்து உங்களால் உங்கள் மனமே அது உனக்கு கிடைக்காது நடக்காதுன்னு நினைக்கக்கூடிய விஷயத்தை கேட்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை விட்டு நேர்மையான விஷயங்களை கேட்டும்போது அதை அடையிறதுக்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வழிகளை பயன்படுத்துங்க. மந்திரத்தை அந்த சாண்ட் பண்ண பிறகு அடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பேப்பர் எடுத்து எழுத ஆரம்பிக்கணும். Bring magic take charm client அப்படின்னு பொறுமையாக எழுதுங்க. எவ்வளோ நாள் எழுதலாம், எவ்வளோ நேரம் வேணாலும் மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லலாம். இதை சொல்கிறனால உங்களுக்கு ஒன்றும் இல்லை, எழுதுனால ஒன்றும் இல்லை. அதனால் எந்த அளவுக்கு உணர்வு பூர்வமாக சொல்கிறீங்க, எந்த அளவுக்கு உணர்வுபூர்வமாக பண்ணுறீங்களோ அப்போ தான் அது சக்தி வாய்ந்ததாக மாறும். அப்போ அந்த ஃபீலோட இதை திரும்ப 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 பண்ணுங்க. அப்படி பண்ணுனீங்கன்னா இது உயிர் பெற ஆரம்பிக்கும், உங்கள் ஆழ் மனதில் பதியும். இதை நீங்கள் பண்ணிட்டு அன்னைக்கு நைட்டுக்குள்ளே பாருங்களேன், உங்களுக்கு இது கனவுலையோ ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் கேட்ட விஷயம் உங்களுக்கு இருட்ட இருக்கிற மாதிரி வருமே. அப்படி வரும்போதே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஓகே நீங்கள் எக்ஸ்ட்ரீம் ஃபீலோட தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு பண்ணீங்க அப்படின்னா நடக்கும். இதை வந்து பார்த்தீங்கன்னா டைம் கிடைக்கிறப்பெல்லாம் பண்ணிகிட்டே இருங்க. நிறைய பேர் என்ன பண்ணணும்னா இதையவே நம்ம உள்ளங்கையில் எழுதுவாங்க. ஏன்னா உள்ளங்கையில் எழுதுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம அடிக்கடி பார்ப்போம். அடிக்கடி பார்க்குறப்ப அந்த எண்ணங்கள் வரும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா bring magic take charm client அப்படின்னு எழுதியிருக்கேன்னா, இதை நான் பார்க்கும்போதெல்லாம் நான் ஆசைப்பட்ட இப்போ ஒரு கோடி ரூபாய்க்கு நான் பண்ணியிருக்கேன்னா அந்த ஒரு கோடி ரூபாய் என் எண்ணங்களுக்கு வரும். அப்போ திரும்ப திரும்ப நான் அந்த ஒரு கோடி ரூபா அடைவேன், நான் அந்த ஒரு கோடி ரூபா அடைவேன்னு எண்ணம் ஓடிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும், நான் இப்போ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நான் நைன் டு ஃபைவ் ஜாப் தான் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு மாதம் ஒரு ஐம்பதாயிரம் எனக்கு வருமானம் வந்துட்டு இருக்கு. ஆனால் ஏன் ஒரு கோடி ரூபா அடையிறதுக்கு இந்த இதனால முடியாது. ஆனால் நான் இதை பார்க்க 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 என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க, நான் ஆசைப்பட்ட அந்த பணத்தை அடையணும், நான் ஆசைப்பட்ட பணம் அடையணும் யோசிச்சுட்டே இருப்போம். அப்போ உங்களோட தாட்ஸ் அதுக்கு மேலே நான் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கேன் இல்லையா, இந்த டைமில் நான் என்ன பண்ணலாம், என்ன பண்ண நான் ஆசைப்பட்ட பணத்தை அடைய முடியும் அப்படின்னு உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். அந்த தாட்ஸ் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழிகளை உருவாக்க ஆரம்பிக்கும். அந்த வேஸை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கிடைக்கும். சரியாக பண்ணுறவங்களுக்கு உடனடியாகவும் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. சின்ன சின்ன கோரிக்கைகள், பெரிய கோரிக்கையை நீங்கள் வைக்கிறப்ப கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் தொடர்ந்து நீங்கள் பண்ணும்போது நடக்கும். ஏன்னா இங்கே தான் நிறைய பேர் தப்பு பண்ணிடுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷம் பண்ணுறோம் அப்படின்னும் போது சில பேருக்கு நடக்குது, அப்போ எனக்கு நடக்கல, அப்போ இது வந்து ஒருத்தர் இல்லை, எனக்கு நடக்காது, நான்லாம் கடல் பக்கத்தில் போனால் கடலே பின்னாடி போயிடும், நான் ஆசைப்பட்ட எதுவுமே எனக்கு கிடைக்காது அப்படின்னு நெகட்டிவாக பேசுவாங்க. ஒரு சில பேர் இதெல்லாம் பொய் அப்படின்னுவாங்க. ஆனால் தொடர்ந்து முயற்சி பண்ணுறவங்களுக்கு அவங்க ஆசைப்பட்ட விஷயம் இந்த உலகத்தில் எதுவாக இருந்தாலும் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு விஷயம் வேணுமா, அதுக்கு நீங்கள் முதல்ல ஆசைப்படுங்க, அந்த விஷயத்தை அடையிறதுக்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆசைப்பட்டதா வழிகள் கிடைக்கும். அந்த கிடைக்கக்கூடிய வழிகளை யூஸ் பண்ணிக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறதோ, அவங்ககிட்ட அது இருக்குது இது இருக்குன்னு பொறாமப்படுறதை விட்டுட்டு நீங்கள் ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும்போது இதன் மூலமாக நான் ஒரு ரெண்டு பேருக்காவது நல்லது பண்ணுவேன் அப்படிங்கிற எண்ணத்தோட இது பண்ணிங்கன்னா இன்னும் வேகமாக செயல்படும். Because என்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவனை பற்றி நம்ம யோசிச்சுட்டு இருக்கோமோ, இல்லை அடுத்தவன் அடுத்தவன் அடுத்தவங்களை பார்த்துட்டே இருக்கீங்களோ, அது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற மாட்டீங்க. அடுத்தவங்களுக்கு நல்லது நினச்சிங்கன்னா நீங்களும் நல்லா இருப்பீங்க. இது ஒரு சின்ன லா ஆஃப் அட்ராக்ஷன் கோர்ஸ் தான், இதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.